வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தின் விலை நமக்கு பதினெட்டாயிரத்தி எட்நூறாம், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இதே வேளையில் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் மூன்றாயிரம் என்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நான்கு நாட்களில் மூன்று நாட்கள் மிக கடுமையான சரிவை தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலையும் சந்தித்துள்ளது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றாக இருந்தது. பதினாறு ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்தாகும். எட்டு கிராம் நேற்று அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்டு ரூபாயாக காணப்பட்டது. ஒரே நாளில் அறுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து அறுபத்தி ஓராயிரம் வந்துள்ளது. நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிந்து அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பதாகும். பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பத்தாக காணப்பட்டது. நூத்தி அறுபது ரூபாய் விலை சரிந்து எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிந்து ஏழு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்படுகிறது. நமக்கு இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் எட்டு கிராமின் விலை மேலும் நமக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் கூட செய்ய வேண்டாம், வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து நூத்தி ஐந்தாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்து தொண்ணூறு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலை சரிந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவு என்று பார்த்தால் ரெண்டாயிரத்தி அறுநூறிலிருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிந்து எழுபதாயிரத்தி தொள்ளாயிரமாகும். நூறு கிராமின் விலை ஏழு லட்சத்து பத்தாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிந்து ஏழு லட்சத்து ஒன்பதாயிரமாக காணப்படுகிறது. நமக்கு இதே வேளையில் நூறு கிராமின் விலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதே நேரத்தில் நாம் அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தின் விலையை பார்க்கலாம். நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்க பதினெட்டு கிராட்டில் வாங்க முடியும். ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபதாக இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபதாகும். எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக இருந்தது. எண்பது ரூபாய் விலை சரிந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகும். நூறு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை சரிந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுகிறது. நூறு கிராமின் விலை அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை சரிந்து அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரமாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் நாற்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுவது மேலும் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி அறுநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு சில காரணிகள் உள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் மட்டும் ஒரு அவுன்ஸுக்கு நூத்தி ஐம்பது டாலர் என்ற அதிரடியான சரிவில் காணப்படுகிறது. இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் மிக கடுமையான சரிவுகளை சந்தித்து வருகிறது. இது மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளே இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் மிகப்பெரிய, அதாவது வரலாறு காணாத அளவு சரிவுகளை தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.